அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இரண்டு நாட்கள்லையுமே வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதியில வழிபாடு செய்பவர்கள் பஞ்சமி தங்கக்கூடிய இரவான இன்று, அதாவது வியாழக்கிழமை இரவு, இந்த ஒரு பொருளை உங்கள் தலையணைக்கடியில் வைத்தால் உங்கள் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நிச்சயமாக நீங்கும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை இல்லம்தோறும் தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி வழிபாடை பொறுத்தவரை மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகள் தான். தீபம் ஏற்றி நம்மில் இருக்கக்கூடிய பொருட்களை பிரசாதமாக வைத்து நமக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி, எதுவுமே தெரியலையா ஓம் நமோ வாராகி தேவியே நமக அல்லது வச்சிரகோஷம் சொல்லி வழிபட்டாலே போதும், அந்த வீட்டில் நிரந்தரமாக வாராகி தேவி குடியிருப்பார். இந்த நாள்ல இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க வாராகி வழிபாடு இன்று செய்திருந்தாலும், இல்லை நான் நாளைக்கு தாங்க செய்ய போறேன், நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலான் இருக்கேன், அல்ல சுக்கரகோர நேரத்தில் செய்யலான் இருக்கிறேன். ஏன்னா எந்தெந்த நேரத்துலலாம் வந்து வழிபாடு செய்யலாங்கிறத பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த பதிவோட லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் ஒருவேளை அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தவறாமல் பாருங்கள். மிக மிக எளிமையான பஞ்சமி வழிபாட்டு முறையை பற்றி தான் அந்த பதிவில் பதிவு செய்திருக்கிறேன். இப்படி நான் நாளைக்கு தாங்க வழிபாடு செய்ய போகிறேன், இப்போ தாங்க நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பதிவை பார்த்தேன், நாளை காலையில் வழிபாடு செய்ய போகிறேங்க, நான் இன்றைக்கே செஞ்சுட்டேங்க, நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தை உங்கள் கையில் வச்சு மனதார வாராகி தேவியும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு ஒரு துணியில் அல்லது ஒரு பேப்பரில் முடிஞ்சு உங்கள் தலையணை கடையில் வச்சுக்கோங்க. மார்கழி மாதத்தின் வெள்ளிக்கிழமையான நாளை காலை எழுந்ததும் அதை உங்கள் நிலைவாசல் பக்கத்தில் ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலை மேலே கற்பூரத்தை வச்சு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் நிற்கணும். வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுட்டு அந்த நிலைவாசலில் உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய அடுத்த படி இருக்கும் இல்லையா, நிலைவாசல்ல அந்த மரக்கதவுல வைக்கக்கூடாது, அதுக்கு அடுத்தது படி இருக்குல்ல அதில் வைக்கணும். ஒரு வெத்தலையை வச்சு நீங்கள் தலையணை கடியில் வச்சு அந்த ஒரு கற்பூரத்தை எடுத்து வச்சு பொருத்தி வச்சிருங்க. பொருத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கற்பூரம் எரிய எரிய உங்கள் கஷ்டமும் எரிந்து சாம்பலாகும். மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை மாதவிலக்காக இருந்தால் செய்யக்கூடாது, கர்ப்பிணிகள் செய்யக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. மற்ற எல்லாருமே தாராளமாக செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.